mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழையில கோழி குழம்பு வியாபாரம். ஒரு நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட, என்னங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க போல?
இப்பெல்லாம் கடையில் சரியா வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. சீக்கிரமே கடையை மூடுற நிலமை வருமோன்னு பயமா இருக்குது.
ஐயோ, இதுக்கு முன்னாடி நம்ம மளிகை கடை நல்லதனங்க நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப எங்க இப்படி ஆச்சு?
நம்ம கடைக்கு பக்கத்துல ஒருத்தன் பெரிய கடையை திறந்து வச்சிருக்கான். எல்லா கஸ்டமரும் அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு லாபம் இல்லை, கடையை தான் மூடணும்.
என்னங்க இது, ஒருத்தங்க ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணும்போது இன்னொருத்தங்க வந்து அதே வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது தப்பு இல்லையா? இதுல தப்பென்ன அத்தை? அவங்கவுங்க வியாபாரம் அவங்கவுங்களுது. எல்லா வியாபாரத்திலையும் போட்டி இருந்தா தானே நல்லது. இந்த உலகத்துல போட்டி இல்லாம எதுவுமே நடக்காது. அப்புறம் நாம மத்த வியாபாரத்தை பத்தி எப்ப யோசிப்போம்? அப்படின்னா என்ன சொல்ல வர? இன்னொரு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு சொல்றியா? ஆமா அத்தை, வேற என்ன பண்ண சொல்றீங்க? இந்த வியாபாரம் இல்லனா இன்னொரு வியாபாரம். இந்த நேரத்துல புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு நல்ல வருமானம் வந்தா நல்லது தானே? சரி, என்ன வியாபாரம் வைக்கிறது? இந்த வியாபாரத்துக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும், அந்த வியாபாரத்தை வைக்கலாம். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராஜேஷ் அவங்க அம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட,
அம்மா, வெளியில நல்லா மழை பெய்யுது, கோழி குழம்பு செஞ்சு தரியா? இந்த மழையில கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குமா.
சரி போ, போய் கோழிக்கறி வாங்கி கொடு, சமைச்சு தரேன். இன்னைக்கு நான் சமைக்கிறேன் அத்தை.
அம்மா தாயி, கொஞ்ச நாளைக்கு வாழணும்னு ஆசை இருக்கு. உனக்கு கோழி குழம்பு செய்யணும்னு தோணுச்சுன்னா நீயே செஞ்சு நீயே சாப்பிடு, எங்களுக்கு வேண்டாம்.
பாருங்க அத்தை, உங்க புள்ள எப்படி சொல்றாருன்னு. அது உண்மைதானம்மா? போன தடவை கோழி குழம்பு வைக்கும்போது உப்புக்கு பதிலா ப்ளீச்சிங் பவுடர் போட்டவ தானே நீ? இன்னும் கொஞ்ச நாள் எங்களுக்கு உயிரோடு இருக்கணும்னு ஆசையா இருக்குமா, அதை கெடுத்து விட்டுறாத. இன்னைக்கு அப்படி நடக்காத அத்தை, யூடியூப்ல பார்த்து கத்துக்கிட்டு பண்றேன். எதுக்கு அவ்வளோ கஷ்டம், நானே பண்றேன் விடு. சரி, அப்படின்னா நீங்களே செய்யுங்க, நான் அதை வீடியோவை எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்றேன். அதனால நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவீங்க. நம்ம யூடியூப்க்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸும் வருவாங்க. நமக்கு அது மூலமா பணமும் வரும். இந்த யூடியூப் பைத்தியம் உனக்கு எதுக்கடி வந்துச்சு? உங்களுக்கு யூடியூப் பத்தி தெரியல அத்தை. நிறைய பேர் இதே மாதிரி சமைச்சு வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகுறாங்க, நீங்களும் ஃபேமஸ் ஆவுங்க.
அம்மா, இதில் இவ தப்பு இல்லை, என்னோட தப்பு தான் இருக்கு. ஃபோன் வாங்கி கொடுத்தான்ல, அதான் அனுபவிக்கிறேன்.
ராமாராவ் இவங்க பேசுனதை எல்லாம் கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரமேஷ் போய் சிக்கன் வாங்கிக்கிட்டு வந்தான். என்னடா இவ்வளோ நேரம்? கோழி குஞ்ச வாங்கி அதை வளர்த்து அதுக்கப்புறமா கொண்டு வர லேட் ஆயிடுச்சா என்ன?
என்னம்மா பண்ண சொல்ற? வெளியில மழை பெய்யுது. அதுவும் அந்த சிக்கன் கடை வாசல்ல ஜனங்க கியூல நின்னுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு தெரியுமா? மொத தடவையா இந்த மழையில அத்தனை பேர் கறிக்கடையில நிக்கிறத நான் பார்த்தேன்.
பரவாயில்லையே, இன்னைக்கு அந்த கடைக்காரனுக்கு நல்ல லாபம் தான் கிடைச்சிருக்கு போலயே.
இன்னைக்குன்னு இல்லம்மா, நான் கடைக்கு தினமும் அந்த வழியா தானே போறேன். நான் பார்க்கும்போது எல்லாமே அந்த கடையில ஜனங்க கூட்டம் கூட்டமா இருந்துகிட்டே இருப்பாங்க.
அத்த, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியான்னு சொல்லி தொலை. ஆனா இன்னைக்கு கோழி குழம்பு நீ செய்யறேன்னு மட்டும் சொல்லாத. அது இல்ல அத்தை, முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. என்னன்னு சொல்லு. ஏன் அத்தை, நாம கோழி குழம்பு கடை வச்சா எப்படி இருக்கும்? வச்ச ரெண்டு நாள்லயே ஜனங்க எல்லாரும் கல்லால அடிக்கிறதுக்கா? அப்படியே நம்ம செஞ்சு கொடுத்த கோழி குழம்பு சாப்பிட்டு ஜனங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் போலீஸ்காரங்க நம்மள அரெஸ்ட் பண்ணவா? என்னத்த நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க? வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குழம்பு செய்ய போறது நான் இல்ல அத்தை, நீங்க தான் செய்ய போறீங்க.
இதால நமக்கு லாபம் வந்தா நல்லதுதான். ஒருவேளை நஷ்டம் வந்துடுச்சுன்னா?
நஷ்டம் ஆகாது மாமா. ஏன்னா சிக்கன் குழம்பு வேணும்னா முதல்ல கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து அதை கழுவி சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறமா சமைச்சு அப்புறமா சாப்பிடணும். அதுக்கு பதிலா நம்ம கோழி குழம்பு வித்தோம்னா அதுவும் நல்லா சுவையா இருந்துச்சுன்னா வாங்குவாங்கல்ல. இத்தனை நாள்ல உருப்படியான ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்க. இப்போ என் மருமகன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்புறம் என்ன, கடை ஆரம்பிக்க என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவோம். பழைய வியாபாரத்தை மூடிட்டு புது வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ரமேஷ், எல்லா பொருளையும் ஒரு காகிதத்தில் எழுது. எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்துட்டு மார்க்கெட்டுக்கு போகலாம்.
அப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க நினைச்ச மாதிரியே கோழி குழம்பு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அத்தை, நம்ம கடை ஆரம்பிச்சிருக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியணும்ல. அப்படியே கடைக்கு ஒரு பேரும் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்? ஆமா கோமலி, என்ன பேர் வைக்கிறதுன்னு நீயே கொஞ்சம் சொல்ல. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அத்தை. உங்க பேர் வச்சு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். சூரியகாந்தம் கோழி குழம்பு கடை. நல்லா இருக்கே பேரு. நீங்க ஒரு கொடையை பிடிச்சுக்கிட்டு நில்லுங்க அத்தை, நான் போட்டோ எடுக்கிறேன். எதுக்குடி? போட்டோக்கு போஸ் கொடுங்க அத்தை, ரெண்டு நாள்ல உங்களுக்கே தெரியும். அப்படி ரெண்டு நாள் ஆச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு வந்த ராமாராவ் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க?
நம்ம மருமக பெரிய வேலை தான் பார்த்துருக்கா.
என்ன பண்ணிருக்கா?
நம்ம கடைக்காக ஒரு போர்டை ரெடி பண்ணி வச்சிருக்கா.
ஆமா, என்கிட்டயும் சொன்னாலே சூரியகாந்தம் கோழி குழம்பு கடை, அதை தானே சொல்றீங்க?
நீயும் உன்னோட அறிவும். நீ சொன்ன பேரு சரி. பக்கத்தில் ஒரு ஃபோட்டோ இருக்க, அந்த ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அப்படியா, போட்டோவும் இருக்கா? ஆமா, யார் போட்டோ அது?
கோமலி உன்னை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தால, அந்த ஃபோட்டோல உன் தலைக்கு பதிலாக கோழி தலையை வச்சிருக்கா. சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஃபோட்டோல நீ ரொம்ப தான் அழகா இருக்க.
அப்படின்னு சொல்லி ராமாராவ் விழுந்து விழுந்து சிரிச்சாரு. அத பார்த்து சூரியகாந்தம் ரொம்ப கோவமா, கோமலி கோமலி. என்ன அத்தை, ஏன் இவ்வளவு சத்தமா கூப்பிடுறீங்க? எதுக்கு இப்படி ஒரு போர்டு வச்ச? அதுல என் போட்டோக்கு பதிலா உன் போட்டோ போடலாம்ல? என்ன அவமானப்படுத்தவே பண்றியா? உங்களை அவமானப்படுத்தல அத்தை, உங்களை கௌரவப்படுத்திருக்கேன். எப்படி தெரியுமா? அந்த இடத்துல என்னோட போட்டோ இருந்துச்சுன்னா சூரியகாந்தத்தோட வீட்டுல மருமகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவே உங்க போட்டோ இருந்துச்சுன்னா பரவாயில்ல, சூரியகாந்தத்தோட வீட்டுல சூரியகாந்தத்துக்கு தான் மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நினைச்சுப்பாங்கன்னு உன்கிட்ட யார் கோமலி சொன்னது? இனி ஊர் ஜனங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா? சூரியகாந்தம் முட்டாள் அப்படின்னு. ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா போய் அந்த போர்டை எடுத்துரு.
சரிங்க அத்தை, உங்களுக்கு அந்த போட்டோ பிடிக்கலன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இன்னொரு போட்டோ கொடுக்குறீங்களா? ஏங்க, கூடிய சீக்கிரம் நான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம் போல, என் மருமக கூடவே இருந்தேனா. அப்படி சில நாட்கள் போச்சு. நினைச்ச மாதிரியே வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்துச்சு. சூரியகாந்தத்துடைய குடும்பத்துக்கு நல்ல லாபமும் வந்துச்சு. அப்பாடா அத்தை, நாம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்குது. இனி நம்ம வியாபாரம் எப்பவும் இப்படியே நடக்கணும். எப்பவும் இப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது கோமலி. ஏன்னா இது மழை காலம், வெளியில போறதுக்கு கஷ்டப்பட்டு நம்ம கடைக்கு வந்து எல்லாரும் கோழி குழம்பு வாங்கிட்டு போறாங்க. ஆனா மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா இதே மாதிரி வியாபாரம் நடக்கும், எல்லாரும் வருவாங்கன்னு சொல்ல முடியுமா? அதுவும் உண்மைதான் அத்தை. அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது? என்ன பண்றதுன்னு நாம தான் யோசிக்கணும். என்கிட்ட இன்னொரு ஐடியாவும் இருக்கா அத்தை. என்னது அது? பஜ்ஜி வியாபாரம் ஆரம்பிக்கலாமே. மழை காலத்துல கோழி குழம்பு விற்கலாம், மற்ற நாட்கள்ல பஜ்ஜி விற்கலாம். எப்படி இருக்கத்த என் ஐடியா? உன்னை முட்டா பொண்ணுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா புத்திசாலி பொண்ணுதான். சரி, நீ சொன்ன மாதிரியே பண்ணலாம். அப்படி கொஞ்ச நாள்ல மழை காலமும் முடிஞ்சுது. சூரியகாந்தம் கோமலி ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே பஜ்ஜி வியாபாரத்தையும் ஆரம்பிச்சாங்க. அந்த வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா நடந்து அவங்க கை நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு நாள் சாந்தம்மா அப்படிங்கிற வேலைக்காரி மாடியில படுத்திருக்கிற தன்னுடைய முதலாளியோட குடும்பத்துல எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னு அழ ஆரம்பிச்சா. ஐயையோ, அநியாயமா எல்லாரையும் கொன்னுட்டேனே, நேத்து நான் சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு எல்லாரும் செத்துட்டாங்களே அப்படின்னு சத்தமா கத்தன உடனேயே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. அப்பதான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே கண் முழிச்சு பார்த்தாங்க. அத பார்த்து எல்லாரும் பேய் பேய்னு சொல்லி பயந்து அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஆனா வேலைக்கார சாந்தம்மாவும் அவருடைய புருஷ ரங்கையா மட்டும் அங்கே தைரியமா நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால எல்லாரும் அப்படி படுத்திருந்தாங்க அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அது ஒரு கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல ராமாராவ், சூரியகாந்தம், அவங்க பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி, சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி எல்லாரும் இருந்தாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் சோம்பேறிங்க. யாருமே எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. யாருக்கும் எந்த வேலை செய்யறதுல விருப்பமும் இருக்காது. அதனாலேயே அந்த வீட்டுல எந்த ஒரு வேலையும் சரியா நடக்காது. அப்ப ஒரு நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட சொன்னாங்க, என்னங்க, நாம எல்லாருமே சோம்பேறிங்க. மருமகளுங்க எல்லாரும் வீட்டை அப்படியே வச்சிருக்காங்க. வெளியில இருந்து யாராவது வந்தாங்கன்னா நம்ம வீட்டை பார்த்து என்ன சொல்லுவாங்களோ
இப்ப இதை எதுக்காக என்கிட்ட சொல்ற? நீங்க எல்லாரும் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அவங்கவங்க வேலையை பார்த்தீங்கன்னா சரியா போயிடும்.
அப்படின்னு ராமாராவ் சொன்னது கேட்டு சூரியகாந்தத்துக்கு கோவம் வந்துச்சு.
முதல்ல நீங்க உங்க சோம்பேறித்தனத்தை விடுங்க, அதுக்கப்புறமா அறிவுரைய சொல்லலாம் அப்படின்னு கோவமா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சூரியகாந்தம், இங்க பாருங்க, வீட்டுல ஒரு வேலைக்காரியே வச்சுக்கலாம். அப்பதான் மருமகளுக்கு யாரும் வீட்டு வேலை செய்யாத போது எல்லாத்தையுமே அவ செய்வா. இவங்க ஒழுங்கா ஆபீஸ்க்கு போய் ஆபீஸ் வேலையாவது செய்வாங்க. அவங்க சம்பாதிக்கிற வச்சுதான் நம்ம குடும்பமும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. நான் சொல்ற ஐடியா நல்லா இருக்கா, என்ன சொல்றீங்க
யோசனை நல்லா தான் இருக்கு. நல்ல வேலைக்காரியா பார்த்து வீட்டில் வை.
அப்படின்னு ராமாராவ் சொன்னாரு. அதுக்கு சூரியகாந்தமும் சரின்னு சொன்னாங்க. வேலைக்காரி வேணும் அப்படின்னு சொல்லி அக்கத்து பக்கத்து வீட்டுல சொல்லி வச்சா அவங்க யாரையாவது பார்த்து சொல்லுவாங்கன்னு சூரியகாந்தம் நினைச்சாங்க. ஆனா நினைச்சாங்களே ஒழிய அத சொல்ல மறந்துட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ராமாராவ் அத பத்தி கேட்டபோது, ஐயோ மறந்துட்டேங்க, சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா சொல்லாம அப்படியே விட்டுட்டேனே.
நீ ஒன்றும் மறக்கல. பக்கத்து வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வர்றதுக்கு உனக்கு சோம்பேறித்தனம். நீயும் உன் சோம்பேறித்தனமோ. முதல்ல இந்த விஷயத்த போய் சொல்லு. அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்தால மறுபடியும் வீட்டுக்குள்ள பிரச்சனை தான் வரும்.
அதுக்கு அவங்க சரின்னு சொல்லி சோம்பேறித்தனமாவே எழுந்திருச்சு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட போய் இந்த மாதிரி வீட்டுக்கு வேலைக்காரங்க வேணும், யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி இருந்தா சொல்றோன்னு சொன்னாங்க. சரியா ரெண்டு நாளுக்கு அப்புறமா சாந்தம்மா அப்புறம் அவளுடைய புருஷனான ரங்கையா ரெண்டு பேருமே ராமாராவ பார்க்க வந்தாங்க.
யார் வேணும் உங்களுக்கு? ஐயா, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டீங்களா? அதான் வந்திருக்கோம். ஆமா ஆமா, நான் தான் சொன்னேன். பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன். வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செய்யணும். ஐயா, வீடு ரொம்ப பெரிய வீடா இருக்குங்களே. இந்த வீட்டில் எத்தனை பேருங்க ஐயா இருக்கீங்க? மொத்தம் ஆறு பேர் இருக்கோம். ஆறு பேர் வேலையை ரெண்டு பேர் செய்யறது கஷ்டம்தானுங்க ஐயா. சம்பளம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏத்தி கொடுங்க ஐயா. ரெண்டு பேர் எதுக்கு? பேசாம ஒருத்தரே வேலை செய்யுங்க. சாயந்தரம் வரைக்கும் கூட வேலை செய்யுங்க. அதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்கறோம். ரெண்டு பேரும் வேலை செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து மூணு வேளை சாப்பாடு கொடுப்போம்
அப்படின்னு சொன்னாரு ராமாராவ். அதுக்கு அவங்க சரின்னு சொன்னாங்க.
சரி, வீட்டில் இருக்கிறவங்கள அறிமுகப்படுத்துறேன். கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க
அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்கள கூப்பிட்டாரு. ஆனா எல்லாருமே தூக்கத்துல இருந்தாங்க. அவரு ரெண்டு தடவை கூப்பிட்டும் யாருமே எழுந்திருச்சு வரவும் இல்ல. அப்போ ரங்கையா அவனுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்
என்ன இவரு ரெண்டு தடவை கூப்பிட்டோம் யாருமே வரலையே. இவரும் ரெண்டு தடவை கூப்பிட்டுட்டு அப்புறம் கூப்பிடுறதையே நிறுத்திட்டாரு
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சாந்தம்மாவும் அதேதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
சரி, நீங்க ஒன்று பண்ணுங்க. இங்க வரிசையா நிறைய ரூம் இருக்குல்ல, அதுல மொத ரூம்ல என் பொண்டாட்டி இருப்பா. அவளை போய் எழுப்புங்க. ஒருவேளை அவ எழுந்திருக்கலன்னா பக்கத்து ரூம்ல பெரிய புள்ளையும் மருமகளும் இருப்பாங்க, அவங்கள எழுப்புங்க. அவங்களும் எழுந்திருக்கலன்னா அடுத்த ரூம்ல சின்ன புள்ளையும் சின்ன மருமகளும் இருப்பாங்க, அவங்கள எழுப்புங்க.
யாரும் எழுந்திருக்கலனா என்னங்கய்யா பண்றது
மறுபடியும் என்கிட்டயே வாங்க, அப்ப என்ன பண்றதுன்னு சொல்றேன்
அப்படின்னு ராமாராவ் சொன்னாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லி மொத ரூம்ல இருக்கிற சூரியகாந்தத்தை எழுப்ப முயற்சி பண்ணாங்க. அம்மா அம்மா, கொஞ்சம் எழுந்திருச்சு வெளியே வரீங்களா? புதுசா வேலை செய்ய வேலைக்காரங்க வந்திருக்கோம்.
ஆமா, கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களாம்மா? புதுசா வேலைக்கு வந்திருக்கிற வேலைக்காரங்க, கொஞ்சம் கதவை திறங்கம்மா.
அப்படின்னு கதவு தட்டினதும் சூரியகாந்தம் கண்முழிச்சு பார்த்து, அட அப்புறமா இவங்கள போய் பார்த்து பேசிக்கலாம், இப்ப போய் பேசணும்னா எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் படுத்து தூங்கிட்டாங்க. வேற வழி இல்லாம பக்கத்து ரூம்ல இருந்த மோகனோட ரூம் கதவை தட்டுனாங்க. அப்போ மோகன்,
சாந்தினி, யாரோ கதவை தட்டுறாங்க, போய் திறப்போ.
அட சும்மா இருங்க, இப்ப போய் கதவு திறக்க முடியாது, வேணும்னா நீங்க போய் திறங்க
சரி விடு, அவங்களே போயிடுவாங்க
அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு நேரம் கதவு தட்டியுமே யாருமே வெளியில வரவும் இல்ல. என்னங்க இது, மணி பத்தரை ஆகுது, இன்னும் இவங்க யாருமே எழுந்திருக்கவே இல்லைன்னா சுகவாசிங்கன்னா இவங்க தான் போல தெரியுது. சரி வாங்க பக்கத்துல போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் பக்கத்துல இருக்கிற ரூமோட கதவை தட்டுனாங்க. அந்த ரூமு ராஜேஷுடைய ரூமு. கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சத்தத்தை கேட்டு அசையவும் இல்ல, குரலும் கொடுக்கல. என்னங்க இது, உள்ள யாராச்சும் இருக்காங்களா இல்ல போயிட்டாங்களா? எந்த ஒரு சத்தமும் வரவே இல்லையே
என்னமோ இந்த குடும்பமே ரொம்ப வித்தியாசமான குடும்பமா இருக்கு. சரி வா, இவங்க தான் எழுந்திருக்கலையே, அவர்கிட்டயே போய் சொல்லுவோம்
அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் ராமாராவ் கிட்ட வந்தாங்க. நடந்த விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்ட ராமாராவ் இப்படி சொன்னாரு.
இந்த வீட்டில் எல்லாருக்குமே சோம்பேறித்தனம் அதிகம், அதனால தான் யாருமே எழுந்திருக்கல. இது உங்களுக்கு புரியணும்னு தான் இப்படி செஞ்சேன். ஒன்று பண்ணுங்க, இன்னைக்கே நீங்க வேலையில சேர்ந்துடுங்க. நீங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கும்போது அவங்க எழுந்திருப்பாங்க, அறிமுகப்படுத்துறேன்.
அதுக்கு அவங்க சரி அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேருமே வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேலையை முடிச்சிட்டு வந்தாலும் அவங்க வீட்டுல இருக்கிற யாருமே அங்க வரல. அதனால இன்னும் அவங்களுக்கு விடியல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல மோகன், சாந்தினி, சூரியகாந்தம் மூணு பேருமே எழுந்திருச்சு வந்தாங்க.
அப்பா, யாரோ வந்து எங்க கதவை தட்டினாங்களே, யார் அது? நம்ம வீட்டுக்கு புதுசா வேலைக்காரங்க வந்திருக்காங்க. இதோ இவங்க தான், பேரு ரங்கையா, அப்புறம் சாந்தம்மா. இதுக்கப்புறம் நீங்க யாரும் வீட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கொஞ்சம் சீக்கிரமே எழுந்திருச்சு உங்க ஆஃபீஸ்க்காவது ஒழுங்கா போங்க.
அப்படி ஒவ்வொருத்தங்களையும் ராமாராவ் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அறிமுகப்படுத்தினதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் எல்லாருக்குமே டிஃபன் செஞ்சு கொடுத்தாங்க. அதை எல்லாருமே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மதியம் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு மறுபடியும் அவங்கவுங்க வேலைகளை பாக்குறதுக்காக போயிட்டாங்க.
ஐயா, நாங்களாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோங்க ஐயா. சாயந்தரமா ஒரு அஞ்சு மணி போல மறுபடியும் வர்றாங்க ஐயா.
அதுக்கு ராமராவும் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி மதிய சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னங்க இது, இந்த குடும்பத்துல இத்தனை பேரு சோம்பேறியா இருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லவங்களா தான் தெரியறாங்க.
ஆமா ஆமா, நீ சொல்ற மாதிரியே வித்தியாசமான குடும்பம்தான். ஆனா எல்லாரும் பார்க்க நல்லவங்களா தான் தெரியறாங்க. நமக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம இருந்தா போதும்.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில நாட்களும் போச்சு. அவங்க ரெண்டு பேரும் கூட அந்த குடும்பத்துல ஒரு ஆட்களா மாறிட்டாங்க. ஆனா இவங்க எல்லாரும் சோம்பேறித்தனத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் பலிகடா ஆயிட்டாங்க. சின்ன சின்ன வேலைக்கு கூட அவங்க ரெண்டு பேரையும் இவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரங்கையா, இங்க வா.
ரங்கையா அங்க வந்ததுக்கு அப்புறம்,
என்னங்கய்யா, என்ன வேணும்? கொஞ்சம் அந்த ஃபேன் சுவிட்சை ஆன் பண்ணு. அப்படியே கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா.
ரங்கையா சரின்னு மோகனுக்கு குடிக்க தண்ணி கொடுத்துட்டு ஃபேன் சுவிட்சையும் ஆன் பண்ணான். அப்படி ரங்கையா போனானோ இல்லையோ, இந்த பக்கம் கோமலி, சாந்தம்மா எங்க இருக்க, கொஞ்சம் என் ரூமுக்கு வா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டா. அப்ப சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த சாந்தம்மா, இதோ வந்துட்டேமா அப்படின்னு சொல்லி கோமலியோட ரூமுக்கு போனப்போ, சாந்தம்மா நான் இன்னைக்கு வெளியில போனோம், ஒரு பட்டுப்புடவை எடுத்து கொடு அப்படின்னு சொன்னப்போ சாந்தம்மா அவ மனசுக்குள்ள, என்னடா இது, பட்டு புடவை இவங்க ரூம்ல தான் இருக்கு, பீரோ இங்கதான் இருக்கு, அதை எடுத்து கொடுக்கவும் நான் தான் வரணுமா அப்படின்னு சொல்லி பட்டு புடவை எடுத்து கொடுத்தா. இப்படி அந்த வீட்டுல இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே ரங்கையா கிட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க எல்லாருமே சாந்தம்மா கிட்ட வீட்டு வேலை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளவு வேலைகளை செய்யறது கஷ்டமா இருந்தாலும் கூட அவங்க எல்லாரும் அவங்கள நல்லபடியா பாத்துக்கிறதுனால பொறுத்துக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி நேரம் சாந்தம்மா அவங்க எல்லாருக்குமே ஸ்பெஷலா சமைச்சு கொடுத்தா. அதுவும் பாலும் முட்டையும் போட்டு. சாந்தம்மா சமையல முடிச்சுட்டு வந்து, அம்மா உங்க எல்லாருக்காகவும் சமைச்சு வச்சுட்டேம்மா, இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா செஞ்சிருக்கேன், பாலும் முட்டையும் போட்டு செஞ்சிருக்கேம்மா. அப்படியா, அப்படி என்னதான் செஞ்ச? வந்து சாப்பிட்டு பாருங்கம்மா, அப்ப தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. எல்லாருமே அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இப்படி இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு.
மழை வரும் போல தெரியுது. அதனால தான் கரண்ட்டை நிறுத்திட்டாங்க. ஜில்லுன்னு வெளியில காத்து வேற வீசுது. நீங்க எல்லாரும் மாடியில போய் படுத்துக்கோங்க ஐயா, நான் ஏற்பாடு பண்றேன். காத்து இப்படி வீசுதுன்னா மழை வராது. ஜில்லுன்னு காத்து வீசுது, நல்லா தூங்கலாம். இந்த கரண்ட் எப்ப வருமோ என்னமோ.
அப்படி ரங்கையா சொன்னதுனால அவங்க எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. எல்லாரும் அன்னைக்கு ராத்திரி மாடியில போய் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கோமலி இப்படி சொன்னா, ஆஹா, இத்தனை நாள ஏசி காத்துலயும் ஃபேன் காத்துலயும் படுத்த நமக்கு இப்படி இயற்கையா மொட்டை மாடியில வந்து படுக்கிறது நல்லா இருக்கு, இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல அனுபவம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் தூங்கிட்டாங்க. என்ன இது, நான் மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேனா, எல்லாரும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி படுத்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்போ கோமலி, எங்க யாரோ தண்ணி தெளிச்சு நம்மள எழுப்புறாங்க போல அப்படின்னு சொன்னான். அதுக்கு ராஜேஷ்,
மழை வர மாதிரி இருக்கு, வா கீழே போலாம்.
நான் வரலங்க
அப்படின்னா நானும் போல, மழை தானாவே நின்று போயிடும், நாம தூங்கலாம்
அப்படின்னு சொன்னான். அப்ப ராமாராவ்,
ஐயோ, மழை அதிகமாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கீழே போலாமா காந்தம்?
அட நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா என்னங்க தொல்லை பண்றீங்க? உங்களுக்கு போகணும்னா நீங்க போங்க, என்னால இப்போதைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மோகன்,
சாந்தினி, மழை வருது, வா கீழே போலாம்.
நான் கீழேயே படுத்திருந்தேன், மேல போலான்னு சொன்னீங்க, இப்போ கீழே போலான்னு சொல்றீங்க. என்னால கீழே வர முடியாது, நீங்க வேணும்னா கீழே போங்க, நான் இங்கேயே தூங்குறேன் அப்படின்னு தூக்க கலக்கத்துல பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி அவங்க எல்லாரும் அன்னைக்கு ராத்திரி முழுக்க சோம்பேறித்தனத்தினால கீழே போகாம அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க போனதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில ரங்கையா சாந்தம்மா ரெண்டு பேருமே மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தப்போ குடும்பமே மழையில நனைஞ்சு தொப்ப கட்டியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து செத்து போனதா நினைச்சு சாந்தம்மா வருத்தப்பட ஆரம்பிச்சா.
அடியே, நேத்து நீ சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டுட்டு எல்லாரும் மேலே போயிட்டாங்க போல இருக்கே. ஏண்டி இப்படி பண்ண? ஒரே சமையல்ல மொத்த குடும்பத்தையும் கொன்னுட்டியே.
ஐயையோ, நான் ஏன் இப்படி பண்ண? எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சமைச்சு கொடுத்தனே, இப்ப எல்லாரும் சாவுக்கு நான் காரணமாயிட்டேனே. குடும்பம் நல்ல குடும்பமாச்சே, சோம்பேறித்தனத்தை தவிர கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லையே. எங்களை இது வரைக்கும் கோவமா ஒரு வார்த்தை கூட இவங்க பேசினது இல்ல. அப்படிப்பட்ட குடும்பத்தை நான் கொன்னுட்டேனே, கடவுளே ஏன்பா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது அக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே மொட்டை மாடிக்கு வந்தாங்க. எல்லாரும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் கோமலி கண் முழிச்சு பார்த்தா. அங்க இருக்கிற எல்லாரையுமே பார்த்து ரொம்ப ஆச்சரியமா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா. அப்படி செத்துட்டாங்கன்னு நினைச்சவங்க எல்லாரும் கண்முழிச்சு வந்ததை பார்த்து பேய் பேய்னு சொல்லி எல்லாருமே அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. ரங்கையா சாந்தம்மா மட்டும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் நீங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க எல்லாரும் நாங்க உயிரோட தான் இருக்கோம், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு ரங்கையா சாந்தம்மா ரெண்டு பேரும் நடந்தது என்னன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சோம்பேறி குடும்பத்தை நாங்க எங்கேயுமே பார்த்ததில்லன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் இருந்தா அதை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி நல்ல ஸ்டோரிஸ் பார்க்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.